அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப வந்து ஒரு எட்டு வகையான சர்பத், உடல் உஷ்ணத்தை போக்கக்கூடிய, உடலுக்கு களைப்பை நீக்கக்கூடிய, சாதாரணமா எல்லாரும் நன்னாரி சர்பத் அதை பயன்படுத்துவாங்க. நம்ம கிட்ட அதை தாண்டி ஒரு ஏழு வகை சர்பத்துகள் உள்ளன. என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்ப்போம். இந்த சர்பத்துகளுடைய வகைகள் அது என்னென்ன செய்யும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுதான் அந்த ஏழு வகை சர்பத். இப்ப ஏழு வகை சர்பத்துகளுடைய வகைகளை சொன்னேன் இல்லையா? இப்ப அந்த ஒவ்வொரு சர்பத்தும் மருத்துவ குணம் என்ன அப்படின்றத பார்ப்போம். செம்பருத்தி வந்து உடல் பலகீனம், இதய பலகீனத்தை போக்கக்கூடியது. எலுமிச்சை சர்பத்து வந்து பித்தம், உடம்பை வந்து குளிர்ச்சியாக்கும், பித்தத்தை போக்கி குளிர்ச்சியாக்கக்கூடிய தன்மை உண்டு. நன்னாரி வந்து எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும், உடல் சூடு, பிரமோகம், நீர்க்கட்டு, உயர் ரத்த அழுத்தம் இதெல்லாம் போக்கக்கூடிய வல்லமை நன்னாரிக்கு உண்டு. வல்லாரை சர்பத்து வந்து நரம்புகளுக்கு வலுவூட்டும், நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய சக்தி வல்லாரைக்கு உண்டு. மாதுளை சர்பத்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, கால்சியம் அதிகமா இருக்கு அதுல. தாமரை பூ சர்பத்து வந்து பாத்தீங்கன்னா இதயத்தை பலப்படுத்தும். வில்வம் பித்தத்தை குறைத்து வயிற்று புண்ணை போக்கக்கூடிய ஒரு வல்லமை அதற்கு உண்டு. நெல்லிக்காய் வந்து பித்தத்தை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இது போன்ற எட்டு வகையான சர்பத்துகள் நம்மிடம் கிடைக்கும். நம்முடைய கடை வந்து முத்தியால்பேட்டில் வாசவி இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு எதிரில் மகாராஜா டெக்ஸ்டைல்ஸ் பக்கத்துல Paripooranam முழுமையுடன் நிறைவு. பாரம்பரியமே நமது ஆரோக்கியம். இயற்கையை நம்ம மறந்துட்டோம். இனிமேலாவது இயற்கையை சுவாசிப்போம். இயற்கையான சூழலை உருவாக்கி இயற்கை நமக்கு கொடுத்த பொருள்களை பயன்படுத்தி வாழ்வில் நோயற்ற நிலையை அடைந்து உயர்வோம். வாழ்க வளமுடன்.